எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று நமது ப- திரைப்படத்தின் கதாநாயகன் தில் நடராஜ் அவர்களின் பிறந்தநாள். ஆஹ் சிவசும்மா படத்தில் நடித்த ஹீரோ. இந்த படத்துக்கு வந்து இந்த பேர் வைக்கல. இந்த படத்துக்கு இப்போதைக்கு வந்து தில் ராஜ் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறோம். இந்த படத்தோட பேர் தில்ராஜ். தில் ராஜ் நடராஜ், தில் ராஜ் படம் பேர் வச்சிருக்கிறோம்.
தில் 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 ராஜ், தில் ராஜ், தில் ராஜ், தில் ராஜ்.
தில்ராஜ். ஆஹ் அவர் பிறந்த நாள், பிறந்த நாள். ஆஹ் இந்த படம் வந்து நேற்று ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஏய் சிங்கம், ஏய் அமைதியாடுறா.
ஆஹ் மிக விரைவில் இந்த படத்தை ஷூட்டிங் முடிச்சு ஆஹ் மிக விரைவில் ரிலீஸ் பண்ண போகிறோம்.
லே
இதில் வந்திருக்கிற அனைவருக்கும் ஆஹ் எனது வ- நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கலந்துக்கிட்ட நம்ம சின்ன பையன் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் ரஞ்சித் சத்யராஜ் நண்பர் அவர்களுக்கும், கதாநாயகி அபர்ணா, அபர்ணாமா வைஷாலி, ஆ சாரி, வைஷாலி அவர் அவர்களுக்கும், அப்புறம் அக்கா காட்டி நடித்த அஹ் விஜி, ஆ விஜி அவர்களுக்கும், ஃப்ரெண்டு காட்டி நடித்தவர்களுக்கும், ஆஹ் நமது கலை இயக்குனர் முன்னாள் ஆஹ், கதாநாயகன் ஜார்ஜ் அவர்களுக்கும், சுதாகர் ஆஹ், அவர்களுக்கும், மேக்கப் மேன் ரெண்டு பேருக்கும், மற்றும் உதவியாளர்கள் ஆஹ், எல்லாருக்குமே பேர் டக்குன்னு வர ஆஹ், கார்த்தி, ஆஹ், ஜெயா, ஆஹ், ம- அப்புறம் ஆறுமுகம், ஆஹ், கோமதி, பிரவீன், மாலதி, ஆஹ், எல்லாருக்கும், அப்புறம் வந்து இவர் நம்ம சரவணன் சார், ஹீரோ மாமா சரவணன் சார், எல்லாருக்கும்
ஏய் அண்டே என்ன சுமித்து வாங்கி இல்ல. என்கிட்ட ஒன்று இருக்குது.
மேக்கப் ஆர்டிஸ்ட்
மேக்கப் சொல்லியாச்சு. எல்லாருக்கும் என் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கோப்பா.
ஆ ஆ, நம்ம இப்போ வந்து நம்மளுடைய சின்ன பண்ணை ஆ தனசேகரன் ஐயா அவர் இந்த நாள் பிறந்த நாள் கொண்டாடினாரு. இன்னைக்கு ஐயாவோட பிறந்த நாள் வந்து கலந்துட்டாரு. ஸோ அதனால ரொம்ப சந்தோஷம். அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார். ஐயா பேசுங்க.
வணக்கம்.